ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பே அதன் கை கால்களை வெட்டி எறிந்தது போல் படம் வெளியாவதற்கு முன்பே Bad Girl என்ற படத்தின் பல்வேறு காட்சிகளை தணிக்கை குழு வெட்டி எறிந்து அதை ஒரு அங்க ஈன குழந்தையாக பிறக்க வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், இந்த படத்தை தயாரித்திருப்பது இயக்குனர் வெற்றிமாறன். படத்தை ஒரு பெண் இயக்குனர் முதல் முறையாக இயக்கியிருக்கிறார். அதற்கெல்லாம் மேலாக இந்த படத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு கதாபாத்திரம், அதாவது கதாநாயகி பாத்திரம், பிராமண இனத்தைச் சேர்ந்த பெண்ணாக அமைக்கப்பட்டிருப்பதுதான் என்று கூறப்படுகிறது. பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று பல பெண் அமைப்புகள் போராடி கொண்டுதான் இருக்கின்றன. எங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, எங்கள் இஷ்டத்துக்குத்தான் வாழ்வோம், எங்கள் வாழ்வை நாங்கள் அமைத்துக் கொள்ள முடியும், எங்களுக்கான உரிமை எங்களுடையதுதான் என்று முழக்கம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முழக்கத்தின் அடிப்படையில்தான் Bad Girl படம் உருவாகியிருக்கிறது. இப்படத்தின் விமர்சனத்தை இங்கு காணலாம். பிராமண குடும்பத்தில் பிறந்த அஞ்சலியை அவரது பெற்றோர், குறிப்பாக தாய், நீ இப்படித்தான் உடை அணிய வேண்டும், இவர்களுடன் பழக வேண்டும், இந்த உணவைத்தான் உண்ண வேண்டும், இந்த கலாச்சாரத்தை தான் கடைபிடிக்க வேண்டும் என்று பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறார். இந்த கட்டுப்பாடுகள் தான் நமது கலாச்சாரம், இந்த கலாச்சாரத்தை நீ பாழ்படுத்தி விடாதே என்று அடிக்கு ஒரு முறை கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அஞ்சலியோ தன் இஷ்டம் போல் வாழ்வது, யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் தான் இருக்க போவதில்லை. ஆணாதிக்கம் நிரம்பிய இந்த உலகில் திருமணம் என்ற பெயரில் ஒரு ஆணுக்கு அடிமையாக இருக்கப் போவதில்லை. தனியாகத்தான் வாழ்வேன், யாருடன் வேண்டுமானாலும் உறவு கொள்வேன், என் வாழ்வை நானே பார்த்துக் கொள்வேன் என்ற ஒரு புதிய புரட்சி கொள்கைகளுடன் வாழ்கிறாள். அவளது வாழ்க்கை பயணம் எப்படியெல்லாம் செல்கிறது, அவரால் அந்த குடும்பத்திற்கு என்ன இடர் வந்தது, அவர் கடைபிடிக்கும் கலாச்சாரத்தால் அவருக்கு வரும் இடர்பாடுகள் என்ன என்ற பல்வேறு கேள்விகளுக்கு Bad Girl படம் பதில் அளித்திருக்கிறது. இப்படி ஒரு கதாபாத்திரத்தை சிந்தித்த இயக்குனர் இளம்பெண் வர்ஷாவுக்கு முதலில் கைகுலுக்கி பாராட்டத்தான் வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எத்தனையோ படங்கள் பெண்களுக்கு எதிரான காட்சிகளை கொண்டிருப்பதுடன் ஆணவ கொலைகளுக்கு ஆதரவாக எடுக்கப்படும் படங்கள், ஜாதி உணர்வை தூண்டும் படங்கள், மத வெறியை தூண்டும் படங்கள், இரு மத பிரிவினர்களுக்கிடையே மோதல்களை உருவாக்கும் படங்கள் என்று எவ்வளவோ படங்கள் சமீப காலமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த படங்களுக்கெல்லாம் தணிக்கை குழு எந்த வெட்டும் இல்லாமல் யூஏ சான்றிதழ் அல்லது யூ சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு பெண், பாரதி கண்ட கனவு போல் வாழத் துடிக்கும் ஒரு புரட்சி பெண்ணின் கதாபாத்திரமாக அமைக்கப்பட்டிருக்கும் Bad Girl படத்தின் கதாபாத்திரத்திற்கு மட்டும் சென்சார் கத்தரிக்கோல் ஏன் தான் இப்படி மாஞ்சி மாஞ்சி வெட்டி தள்ளி இருக்கிறதோ என்றுதான் புரியவில்லை. படத்தின் எடுக்கப்பட்ட நீளத்தில் கிட்டத்தட்ட கால்வாசி படத்தை வெட்டியே தள்ளி இருக்கிறார்கள். அங்க ஈனமாக பிறந்திருக்கும் Bad Girl என்ற குழந்தை சென்சார் கத்தரியின் காயங்களுடன் தற்போது திரைக்கு வந்திருக்கிறது. இது எத்தனை பேர் கண்களில் படும் என்று கூட தெரியாது. ஏனென்றால் இந்த படத்தின் மீது அப்படி ஒரு பேட் இம்ப்ரெஷன் வரும்படியான ஒரு கருத்தாழத்தை படம் வெளியாவதற்கு முன்பே ஏற்படுத்தி இருக்கிறது ஒரு கூட்டம். அந்த எண்ண ஓட்டத்தில் இந்த படத்திற்கு செல்ல நினைத்தவர்கள் கூட செல்ல மாட்டார்கள். வழியே சென்று யாராவது பார்த்தாலும் படத்தில் சொல்லப்பட்ட கருத்து புரியாத வண்ணம் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு காட்சிகள் கோர்க்கப்பட்டிருப்பதுதான் கண்களுக்கு தெரிகிறது. இந்த படத்தை பொறுத்தவரை ஒரு லாபி பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் எவ்வளவுதான் வெட்டி கொடுத்தாலும் அல்லது அங்கயீனம் செய்து கொடுத்தாலும் அந்த படத்தை பீனிக்ஸ் பறவை போல் திரைக்கு கொண்டு வந்தே தீருவேன் என்று வெற்றிமாறன் கங்கணம் கட்டிக்கொண்டு திரைக்கு கொண்டு வந்திருப்பது அவரது துணிச்சலை காட்டுகிறது. இந்த படத்தை இயக்கிய இளம்பெண் வர்ஷாவுக்கு இந்த இளம் வயதிலேயே இப்படி ஒரு சிந்தனையா என்று வியக்க தோன்றுகிறது. படத்தில் பிராமண பெண்ணாக நடித்திருக்கும் அஞ்சலி துணிச்சலான ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிறார். பல நடிகைகள் ஏற்க தயங்கும் இந்த கதாபாத்திரத்தை அஞ்சலி ஏற்று நடித்திருப்பது அவரது புரட்சி எண்ணத்தை காட்டுகிறது என்று கூட கூறலாம். தண்ணி அடிப்பது, தம் அடிப்பது, ஆண் நண்பர்களுடன் சகஜமாக பழகுவது, தனக்கு பிடித்த பாய் ஃப்ரெண்டுடன் உறவு கொள்வது என்று சகட்டு மேனிக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார் அஞ்சலி. படத்தில் ஏராளமான புதுமுகங்கள் நடித்திருக்கிறார்கள். அவர்கள் பெயர்கள் கூட நினைவில் இல்லை, முகம் கூட நினைவில் நிற்க மறுக்கிறது. ஆனால் அஞ்சலியின் தாயாக நடித்திருக்கும் நிஷாந்தியின் உருவம் மட்டும் கண்களை விட்டு அகல மறுக்கிறது. அதற்கு காரணம் அவரது பண்பட்ட நடிப்பு மட்டுமல்ல, பிராமண இனத்தில் பிறந்த ஒரு கருப்பு அழகி என்று சொல்லும் அளவுக்கு அவரது மேக்கப் டிசைன் செய்யப்பட்டிருப்பதுதான் அந்த கதாபாத்திரத்திற்கு பெரிய ஹைலைட். அமித் திரிவேதி இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். பிரீதா ஜெயராமன் ஒளிப்பதிவு செய்துள்ளார். ஆனால் என்ன ஒன்று, இசையும் சரி ஒளிப்பதிவும் சரி கத்தரி கூர்மைக்கு தப்பவில்லை. அஞ்சலியின் கதாபாத்திரத்தை பொறுத்தவரை இந்த கதாபாத்திரம்தான் பாரதி கண்ட புதுமை பெண்ணோ என்று கூட என்ன தோன்றுகிறது. இவ்வளவு முற்போக்கான ஒரு படத்தை, ஒரு கதையை இளம் வயதிலேயே வர்ஷா சிந்தித்திருப்பதுதான் பெரும் ஆச்சரியத்தை தருகிறது. இந்த படம் சென்சார் கத்தரிக்கு உட்பட்டு அலங்கோலமாகியிருந்தாலும் வெளிநாட்டு பட விழாக்களில் கலந்து கொண்டு முழுமையான நடைபோட்டு பல்வேறு பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறது. நம்மூர் இயக்குநர்கள் மிஷ்கின் உள்ளிட்ட பல்வேறு இயக்குநர்கள் இந்த படத்தை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. Bad Girl பிறக்கும் முன்பே துண்டாடப்பட்ட ஒரு குழந்தை.